வணக்கம். இந்த காணொலியில சினிமா குறித்து ரெண்டு விஷயங்கள் பார்க்க போறோம். ஒன்னு என்ன அப்படின்னா, பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் மண்ணை கவ்வுது. இதே சூழல்ல போனா சினிமாவுடைய நிலை என்ன, சினிமாவை மாத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ தொடர்ச்சியான ஒரு விமர்சனங்களை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு படம் ஓடலை அப்படின்னா விமர்சகர்கள் கண்ட மாதிரி விமர்சனம் பண்றாங்க, அதனாலதான் படம் ஓடலை அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா அப்படிங்கிற சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். இன்னைக்கு சூழல்ல கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கடந்த ஓர் ஆண்டுல 2024 25 இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள், கேம் சேஞ்சர் அப்படிங்கிற சங்கருடைய திரைப்படம், அதே சங்கருடைய இந்தியன் 2 திரைப்படம், அதே ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் திரைப்படம், அஜித் நடித்த விடாமுயற்சி குட் பேட் அக்லி திரைப்படம், அதே மாதிரி சூர்யா நடித்த ரெட்ரோ கங்குவா திரைப்படம், இப்ப சமீபத்துல வெளிவந்திருக்கக்கூடிய கமல்ஹாசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம், இதெல்லாம் வந்து நூற்றுக்கணக்கான கோடிகளை போட்டு எடுத்த திரைப்படம். இந்த படங்கள்ல பெரும்பாலான திரைப்படங்கள், நான் சொன்னது பெரும்பாலான திரைப்படங்கள் ஓடாத திரைப்படங்கள், பெரிய அளவுக்கு தயாரிப்பாளர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தின திரைப்படங்கள். இப்ப இதே சூழல்ல போனா தமிழ் சினிமாவுடைய நிலைமை என்ன ஆகும்? அதாவது கடந்த 2024 வெளியான திரைப்படங்கள் 241. இதுல போட்ட முதல் எடுத்து வெற்றி பெற்ற திரைப்படங்கள் அப்படின்னா வெறும் 18 திரைப்படங்கள். இதுல வந்து 18 திரைப்படங்கள் தோல்வி அடையலாம். ஆனா 18 தான் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த தயாரிப்பாளருடைய நிலைமை என்ன? ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிறது எதை நம்பி வர்றாரு அப்படின்னா, முதல் போடுறதுக்கு அந்த கதையை நம்பி, அந்த இயக்குனரை நம்பி, நடிகரை நம்பி, அந்த இயக்க அதே மாதிரி இசையமைப்பாளர் நம்பி தான் வர்றாங்க. இதுல முதல் நட்டப்பட்டு நடுத்தருவுக்கு வர்றது யாரா இருக்கு அப்படின்னா அந்த தயாரிப்பாளர் தான் அந்த இடத்துக்கு வருவார். அதுக்கடுத்து ஒரு நடிகருக்கோ மற்றவங்களுக்கோ இதுல பெரிய பாதிப்பு வந்துட கிடையாது. அடுத்த படத்துல அவங்க முதல் எடுத்துக்குவாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க, பேரை எடுத்துக்குவாங்க. அப்ப தயாரிப்பாளர்கள் இல்லை அப்படின்னா சினிமாவுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கேட்கவே வேண்டியதில்லை, சினிமா அப்படிங்கிற ஒண்ணு இருக்குமா அப்படிங்கிற இந்த கேள்வி இதுக்குள்ள இருக்கு. சரி சரி, வெற்றி பெற்ற திரைப்படங்கள்னு இருக்குல்ல, இதை யோசிச்சு பாருங்களேன். என்ன மாதிரி திரைப்படங்கள் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா, ரொம்ப சின்ன பட்ஜெட்ல வந்திருக்கக்கூடிய வாழை திரைப்படம், அதே மாதிரி நந்தன் திரைப்படம், அதே மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம், அதே மாதிரி பல திரைப்படங்கள். குறிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தன் திரைப்படம், பெருசா பாட்டு இல்லாத மகாராஜா திரைப்படம், லப்பர் பந்து திரைப்படம், இதெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய இயக்குநர்களா அப்படின்னா பெருசா இல்லை, மிகப்பெரிய நடிகர்களா அப்படின்னா பெருசா இல்லை, மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமா அப்படின்னா பெருசா இல்லை. ஆனா நான் சொன்ன இந்த வரிசையில் இன்னும் பல படங்கள் இருக்கு. இந்த படங்கள் முழுக்க பெரிய வெற்றி பெற்றிருக்கு. பெரிய வெற்றினா 2000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கா அப்படின்னா இல்லை, போட்ட முதலை தாண்டி இன்னும் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இதை தாண்டி பணம் கொடுத்து 100 ரூபாயோ 150 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்து நம்பி அந்த தேட்டருக்குள்ள போய் உட்கார்ந்தான்ல, உட்கார்ந்தவனை முதல்ல திருப்திப்படுத்திருக்கு. எப்பவுமே காந்தி ரொம்ப அழகா சொல்லுவாரு, வாடிக்கையாளர் தான் உங்களுடைய முதலாளிகள் அப்படின்னு சொல்லுவார் காந்தி. அது மாதிரி தான் இங்க ரசிகர்கள் தான் உங்களுடைய முதலாளிகள் அப்படிங்கிறத ரொம்ப வாகா இயக்குநர்களோ இல்ல நடிகர்களோ ரொம்ப வாகா மறந்துடுறாங்க. மறந்துட்டு எல்லாமே நம்ம தான் அப்படிங்கிற வகையில உங்களுக்கு புகழ் இருக்கு, அதே மாதிரி வருமானம் இருக்கு, இதெல்லாம் வச்சு ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதுலயும் குறிப்பா இன்னைக்கு என்ன இதெல்லாம் என்ன நமக்கு உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னா, நீங்க கமல்ஹாசனா இருந்தாலும் சரி, ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, சூர்யாவா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் சரி, மணிரத்னமோ இல்ல ஏஆர் ரஹ்மானோ யாரா இருந்தாலும் சரி, கதை நல்லா இருந்து படம் நல்லா இருந்தா மட்டும்தான் ஓடும். நடிகர்களுக்காகவோ இயக்குநர்களுக்காகவோ தயாரிப்பாளர்களுக்காகவோ இல்ல பெரிய நிறுவனம் வந்துருச்சு இந்த நிறுவனத்துக்காக படம் ஓடாது அப்படிங்கிறத 100% மெய்ப்பிச்சிருக்கு இந்த விஷயங்கள் முழுக்க. சரி, என்னதாங்க செய்யறது அப்படின்னா, இந்த இயக்குநர்கள் இந்த நடிகர்கள் எல்லாரும் முதல்ல மனுஷங்களை படிக்கணும், மக்களை படிக்கணும், செய்தித்தாள்களை படிக்கணும். நம்ம சொல்றதுல பெரும்பாலான பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, பழைய அந்த ரிட்டையர் ஆன பழைய இயக்குநர்கள் மத்தியானம் 12 மணிக்கு தான் எழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நல்லா தூங்கிடுறது. இன்னும் ஒரு சில பேர் 5 ஸ்டார் சாப்பாடு சாப்பிட்றதே 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு தான் போறாங்க. அப்போ 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறப்ப அல்லக்கைகள் கூட இருப்பாங்க, அவங்களுக்கு சினிமாவுக்கும் தொடர்பு இல்லை. இல்லைன்னா என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, சினிமாவை விட்டு அவங்க ஒதுங்குறது தான் சினிமாவுக்கு செய்யக்கூடிய ஆகப்பெரிய தொண்டு. எத்தனையோ துணை இயக்குநர்கள் கதையை வச்சுக்கிட்டு நம்ம கதை நல்லா இருக்குமா, நம்ம கதையை வச்சு படம் எடுக்கலாமா அப்படின்ட்டு பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வரவிடாம வழிமறிச்சு நந்தி நிற்கிறது மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நல்ல திரைப்படங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வரல. அப்ப நல்ல திரைப்படங்கள் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நல்ல கதைக்களம், நல்ல காட்சி அமைப்பு, இது இருந்தா மட்டும் போதும். இன்னைக்கு பாட்டு தேவையா அப்படின்னா, இன்னைக்கு பெருசா பாடல்கள் ஹிட் ஆகிறது இல்லை. 1 2 அத்தி பூத்தது மாதிரி பாடல்கள் ஹிட் ஆகுது. ஒரு காலகட்டத்தில் இசைஞானி இளையராஜா மட்டுமே 50 படம் பண்ணுவார் ஒரு மாச வருஷத்துக்கு. 50 படமும் பாட்டு ஹிட் ஆகி போயிடும். அப்புறம் அந்த நேரத்தில் சங்கர் கணேஷ் இருப்பார், தேவா இருப்பார், ஒரு பக்கம் எஸ் ஏ ராஜ்குமார், இன்னொரு பக்கம் சிற்பி. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா பரவலா அத்தனை, நான் சொல்றது சந்திரபோஸ், இவ்வளவு இசையமைப்பாளர் இருப்பாங்க, இவ்வளவு பேர் பாட்டு ஹிட் ஆகும். இதே நேரத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுடைய அவ்வளவு பாட்டு ஹிட் ஆகும். அப்ப நீங்க அவ்வளவு பாட்டு கேட்ட மக்கள் ஏன் இன்னைக்கு பாட்டு கேட்க யோசிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நினைச்சது மாதிரி ஈர்க்கக்கூடிய பாடல்கள் வரல. இன்னொன்னு, இசையமைப்பாளர்களையும் தயாரிப்பாளர்களையும் இயக்குனரும் மதிக்கிறது இல்லை. இன்னொன்னு, பாடலாசிரியர்களையும் இவங்க மதிக்கிறது இல்லைங்கிற விளைவு தான் இன்னைக்கு நல்ல பாடல்கள் வரல. ஆனா மக்கள் பழைய சோத்தை சாப்பிட்டது மாதிரி அன்னைக்கு இருந்த பாட்டுல இருந்து பிபி சீனிவாசன்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பாட்டையும் கேட்கிறாங்களே ஒழிய புதுப்பாட்டு கேட்க மக்கள் தயாரா இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப இந்த திரைப்படங்கள் இதே சூழல்ல போனா என்ன ஆகும் அப்படின்னா, திரைப்படத்துக்கான எதிர்காலம் அப்படிங்கிறது சுருங்கி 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 உள்ள வந்துடும்.
அப்போ இந்த மாதிரி ரஜினிகாந்த் மாதிரியான, கமல்ஹாசன் மாதிரியான நடிகர்கள் முதல்ல ஒன்று நல்லா நடிக்கணும். நல்லானா நடிப்புல பிரச்சனை இல்லை, நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கணும். மம்மூட்டி மாதிரியானவங்க, அதே மாதிரி மோகன்லால் மாதிரியானவங்க சின்ன பட்ஜெட் படத்துல நல்ல கதையில் நடிக்கிறாங்க. யதார்த்தமா நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், ஏன் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படத்துல, நந்தன் மாதிரியான படத்துல கமல்ஹாசனோ ரஜினிகாந்தன் நடிச்சா என்ன பண்ணுது, என்ன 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 ஊரா குடியா முழுகிற போகுது, இல்லை இவங்கெல்லாம் நடிக்கலைன்னா என்ன குடியா முழுகிற போகுது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார். இன்னும் சொல்ல போனா இப்பதான் ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த நண்பர் பேரை சொல்லக்கூடாது, ஆனா இல்லை இந்த பழியை நான் ஏத்துக்கிறேன். நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி படம் எடுக்கிற இயக்குனர்கள், இந்த மாதிரி படத்துல நடிக்கிற நடிகர்கள்லாம் கொண்டு போயிட்டு முதல்ல இவங்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு முதல்ல அவங்களுக்கு ஒரு ஆய்வு பண்ணணும் சார் அப்படின்னாரு. ஏங்க அப்படின்னு, இவங்க தான் சார் இந்த சமூகத்துல ரொம்ப சிக்கலானவங்க, நல்ல படம் வர்றதை தடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இப்படி ஒரு விஷயத்த சொன்னாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல இது எதிர்காலத்துல எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க இல்லையா, படம் ஓடுறதுக்கு ஓட விடாம பண்றது யாரு அப்படின்னா இந்த விமர்சகர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையா அப்படின்னாங்க. இது உண்மை அப்படிங்கிறத தாண்டி இது கொஞ்சம் உண்மை இருக்கலாம், சுத்தமாவே இல்லை அப்படின்னு நம்ம மறுக்கிறது கிடையாது. ஆனா 99% இது உண்மை இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, முன்னாடி வந்த திரைப்படங்கள் இருக்குல்ல, முன்னாடி வந்த திரைப்படங்கள்ல குறிப்பா பாடல்களுக்காக ஓடின திரைப்படங்கள் ஒரு பக்கம் இருக்கும். இதையும் தாண்டி மவுத் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, படம் போய் பார்த்தவங்க பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல ஓடாத திரைப்படம் ஓடினது உண்டு. அதுல குறிப்பா அன்னக்கிளி திரைப்படம், கங்கைமரனே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, படம் போட்டு ஒரு வாரம் கழிச்சு போனோம், தேட்டர்ல பெருசா கூட்டம் இல்லை, சரி நம்ம கச்சேரியில தான் வாசிக்க போனோம், வேற வழி இல்லை அப்படின்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா படம் பார்த்த மக்கள் பார்த்துட்டு பாட்டு சூப்பரா இருக்கியா, வித்தியாசமா பண்ணியிருக்காரு இளையராஜான்னு ஒருத்தர் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பிறகு பாட்டுக்காகவே படம் ஓடுனுச்சு அப்படின்னு கங்கைமரன் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா இதுல சொந்தமில்லை பந்தமில்லை பாடுது ஒரு பறவைன்னு பி சுசீலாம் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை ஏற்கனவே எடுத்து வச்சிருந்து சேர்க்காம இருந்திருப்பாங்க. அப்புறம் படம் ஓட ஆரம்பிச்ச உடனே இந்த பாட்டை சேர்த்தாங்க. இந்த பாட்டை சேர்த்த பிறகு இன்னும் பல பேர் ஓடி ஓடி ஆகா இந்த பாட்டு வந்திருக்கியா இந்த பாட்டு வந்திருக்கியான்னு போய் இந்த படத்தை பார்த்தவங்க நிறையா. அதே மாதிரி ஒருதலை ராகம் திரைப்படம் வந்துச்சு. ஒருதலை ராகம் ஆரம்பத்தில் ஏன்னா யாரும் பெரிய ஆட்கள் கிடையாது, ராஜேந்திர யாருக்கும் தெரியாது. இப்படி படம் ஓடாத நேரத்துல ஓ அப்படி இப்படி படம் இருக்கிறதுல ஒரு ஆள் பாட்டு சூப்பரா பண்ணியிருக்காயா, கடைசியில வந்து கதாநாயகன் செத்தும் போறான்யா, என்ன அப்படி சொல்ற, போய் பாரியா படத்தை அப்படின்னு பல பேர் சொல்ல, இந்த படத்தை போய் அதுக்கு பிறகு இந்த மவுத் டாக்ல பார்த்தவங்க சொல்ல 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 இந்த படத்தை போய் பார்த்தவங்க நிறைய. இது நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி சேது திரைப்படம், அன்னைக்கு விக்ரம்னா பெருசா யாரும் தெரியாது. இன்னும் சொல்ல போனா விக்ரம்னா தோல்விக்கான நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அப்படிப்பட்ட விக்ரம் நடிச்ச திரைப்படம் ஆரம்பத்துல ஓடலை. என்னன்னு சொல்ல போனா படத்தை வெளியிடுறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. பிஆர்ஓவா இருந்த மௌனம் ரவி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அந்த நேரத்துல இந்த மக்களுக்கு ஏதாவது ஊடகங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக நான் கழுத்துல போடுறத செயினை அடகு வச்சுட்டு செலவு பண்ணி போட்டு காமிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு சேது திரைப்படம் எந்த அளவுக்கு ஓடுனுச்சு, அது விக்ரமுக்கு என்ன பேர் எடுத்து கொடுத்துச்சு, பாலாவுக்கு என்ன பேர் எடுத்து கொடுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எந்தவித ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம வந்த திரைப்படங்கள், அந்த கதையம்சம், அதுல இருக்கக்கூடிய நேர்த்தி, அந்த பாடல்களால ஓடுனுச்சுங்கிறது இந்த 3 படங்கள் சாட்சி. இன்னும் நிறைய படங்கள் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய நடிகரா உச்சபட்சத்தில் இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஏறத்தாழ 70களில் அவர் நடித்த பிரம்மாண்டமான திரைப்படம் ராஜராஜ சோழன். அந்த படத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பொருட்செலவுல எடுத்திருப்பாங்க அன்னைக்கு இருந்த சூழல்ல. ஏ.பி. நாகராஜன் இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பிரம்மாண்டமான திரைப்படங்கள் பண்ணவர். அப்படிப்பட்ட ஏ.பி. நாகராஜனுடைய இவ்வளவு பெரிய பட்ஜெட் திரைப்படம் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணாங்க. ஆனா படம் மண்ண கவிச்சு. அப்ப சுஜாதா கூட என்ன விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ராஜராஜ சோழன் சிவாஜியாக நடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா விமர்சனம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அப்படின்னா, மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய இயக்குனர், மிகப்பெரிய பட்ஜெட் ஏன் ஓடலை அப்படின்னா மக்களுக்கு பிடிக்கல, அது ஓடலை அப்படிங்கிறது அன்னைக்கு தெளிவாயிருச்சு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல குறிப்பா தக்லைக் மாதிரியான திரைப்படங்களை படம் எடுத்து போட்டு பார்த்துடுறாங்க. போட்டு பார்த்துட்டு ஓடாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் ப்ரொமோஷனுக்காக ஒரு பெரிய செலவு பண்றாங்க. குறைஞ்சபட்சம் 5 கோடியில இருந்து 10 கோடி செலவு பண்றாங்க அப்படிங்கிறாங்க. இந்த 5 கோடியில இருந்து 10 கோடி அப்படிங்கிறது இன்னொரு சினிமா எடுக்கிறதுக்கு சமம். இந்த பணத்தை நீங்க 2 சினிமா எடுத்து 2 இயக்குனர்கள், பல நடிகர்கள், பல தொழில்நுட்ப கலைஞர்கள் பிழைப்பாங்க, அந்த வேலைக்கு பயன்படுத்தலாம். ஆனா ஓடாத படத்துக்கு 5 கோடி ரூபாயில இருந்து 10 கோடி ரூபாயை போட்டு அந்த படத்தை வீணடிக்கிறாங்க, அந்த பணத்தை வீணடிக்கிறாங்க அப்படிங்கிறது தயாரிப்பாளர்களுக்கு இன்னொரு சோகமான விஷயம் அப்படின்னு வச்சுங்களேன். அதெல்லாம் கரெக்ட் தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வகையில படம் ஓடிருமா? அதுவும் இந்த விமர்சகர்கள் கிண்டல் பண்றாங்க, விமர்சகர்கள் பேசுறாங்க. நான் ஒரு படம் வச்சுக்கோங்களேன், ஓடிருமா அப்படின்னா அதால ஓடுறது அப்படிங்கிறது ஓடாது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சா கல்யாணம் ஆகாது அப்படிங்கிறதான். இன்னும் ஒரு சில பேர் என்ன கமெண்ட்ல போடுவாங்க அப்படின்னா, ஏன் நீ வேணா படம் எடுத்து பாரு, நீ வேணா படத்துல நடிச்சு பாரு, யாரு விமர்சகர்கள்ட்ட கூப்பிட்டு. நான் என்ன சொல்றேன், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். நாம் இது ஏன் சினிமாவுக்குள்ள வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு திரைப்படம் ஏ.ஆர். ரஹ்மான் அந்த படத்துல வந்து கதாநாயகர் நடிச்சு, மணிரத்னம் அந்த படத்துக்கு இசையமைச்சு, இதை வந்து கமல்ஹாசனோ இல்ல ரஜினிகாந்தோ இயக்குனா படம் எப்படி இருக்கும்? யார் பாப்பா? ஒரு துறை தான். ஒரு துறையில இருக்கவங்களே இன்னொரு தொழில் மாத்தி பண்ணா அது ஓடுமா அப்படிங்கிற இந்த சூழல் இருக்கு. நான் அதை விட்டுட்டு சினிமாவுக்கு வெளியில இருந்து சினிமாவை பார்த்துட்டு விமர்சனம் பண்றவங்களை பார்த்துட்டு, ஏ நீ வேணா படத்தை எடு, நீ வேணா ஓடு, நீ வேணா ஓட வை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுவே ஒரு வகையான ஒரு தன்மை தான் வச்சுக்கோங்களேன். நான் உங்க சரக்கு மேல நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, அந்த சரக்கு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறப்ப என்ன வேணாலும் பண்ணியா என் படம் ஓடியா அப்படிங்கிற அந்த இடம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இயக்குனர் உழைக்கணும்.
அந்த உழைக்கிற இயக்குனருக்கு தயாரிப்பாளர்கள் இடம் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த பெரிய பெரிய கதாநாயகர்கள் இருக்காங்களே, 200 கோடி ரூபா 300 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு பீத்திக்கிற கதாநாயகர்கள், அதுக்கு முதல்ல இடம் கொடுக்கணும். அப்படி இடம் கொடுத்தா மட்டும்தான் நல்ல திரைப்படங்கள் வரும். இன்னும் சொல்ல போனா இதை எப்படி சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப நான் ஒரு 80கள் 90களில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் படம் பார்ப்பான். அவன் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, ஒரு படத்தை போய் எந்த டென்ட் கொட்டாயில வந்தாலும் இல்லை வந்து எந்த தேட்டருக்கு வந்தாலும் முண்டி அடிச்சுட்டு பார்த்துருவான். போகும்போது வேட்டியை சுருட்டி இதில் வச்சுட்டு சைடில் ஒயர் பை வச்சுருப்பான், அதில் சைக்கிளை வச்சுட்டு ஒரு சட்டை டவுசரோட போய் படத்தை பார்த்துருவான். அப்படியான ஆள். ஆனால் படம் பார்த்துட்டு வெளியில் வந்து அவன் சொல்கிறதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எப்படி சொல்லுவான் அப்படின்னா, படம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். ஆனால் அவன் என்ன சொல்லுவான்னு, இது படமாடாது, ஒரு புள்ள பார்க்க முடியாதுடா, பார்த்தன்னாரி போயிருப்பா அப்படின்பா. இது இவன் சொல்ல சொல்ல ஆட்கள் என்ன முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னா, இவன் படம் சரியில்லைன்னு சொன்னா மக்கள் போய் பார்த்துருவாங்க, இவன் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு புள்ள போக மாட்டான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவன் ஆப்போசிட்டா தான் சொல்லுவான் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப இதை இப்படியே இன்னொரு பக்கம் வாங்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய விமர்சகர்களுக்கான ஒரு நம்பகத்தன்மை இருக்குல்ல. நம்ம பேசலாம், ஒரு சில பேர் பணம் வாங்கிட்டு பெய்டு ப்ரொமோஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது குறித்து நமக்கு தெரியாது, நமக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. ஆனா இப்ப இந்த பெய்டு ப்ரொமோஷன் சொல்றாங்கல்ல, இப்ப எப்படி மற்றவங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கோ விமர்சகர்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. அது என்ன நம்பகத்தன்மை அப்படின்னா, இப்ப நான் சொன்னது மாதிரி ஒரு நல்லா இருக்க படத்தை ஐயையோ மோசங்க போயிச்சா பாத்துறாதீங்க அப்படின்னு தொடர்ச்சியா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல உருப்படாத ஒரு திரைப்படம், அதுக்கு பணத்தை வாங்கிட்டு பெய்டு ப்ரொமோஷன், ஆஹா ஓஹோ ஏங்க கேட்குறீங்க, பிச்சு எடுத்துட்டாரு, அவர் மாதிரிலாம் நடிக்க முடியாதுங்க, திரையே கிழிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு ஆள் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க. படத்தை போய் பார்க்குறவன் என்ன பண்ணுவான், உண்மையிலே திரையை கிழிச்சிருவான். இல்லை உருப்படாத படத்தை நீ விமர்சனம் பண்ணியிருக்கிய அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றுவான். அப்போ என்ன முடிவு பண்ணுவான் அப்படின்னா, ஆப்போசிட்டாக முடிவு பண்ணிடுவான். நான் சொன்னல, ஊரில் ஒரு ஆள் இருந்தார், வேட்டியை இதில் வயர்குடையில சுருட்டி வச்சுட்டு, இதே மாதிரி இவனை மாதிரியே இருப்பான். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு விமர்சகருக்கான நம்பகத்தன்மை முதல்ல போயிடும். அப்போ இது கூட தெரியாம உங்களுடைய சரக்கு வந்து நெறியில்லாத சரக்கை வச்சுக்கிட்டு விமர்சகர்கள் மேல குறை சொல்றது, அப்புறம் வந்து அதை சொல்றது இதை சொல்றது அப்படிங்கிறது, இது வந்து உண்மையிலேயே சினிமாவை இந்த யானை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தான் தலையில மண்ணவாரி போட்டுக்கிச்சான் அப்படிங்கிற கணக்கு தான். சினிமாவை அழிக்கிறதுக்கு வெளியில இருந்து யாரும் வர வேண்டியதில்லை. சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு நொட்டை சொல்லிக்கிட்டு நாங்க படம் எடுத்தோம், இவங்க தான் கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது சினிமாவில் இருக்கக்கூடிய நாங்க அறிவாளிகள் சொல்றவங்களுக்கு அழகில்லை. அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முறையான சினிமாக்களை தேடி போகணும், மக்கள் உணர்வோட ஒன்றக்கூடிய சினிமாக்களை தேடி போகணும். அப்போ மக்களுக்கு பிடிச்ச சினிமாக்களை என்னைக்கு தேடி போறாங்களோ அப்படி தேடி எடுத்து நீங்க நிறுத்துருங்க. நிறுத்து 10 படம் கொடுக்குற ஆளு 2 படம் கொடுங்க.
எக்கச்சக்கமாக சம்பாதிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக 5 இட்லி தான் சாப்பிட போறீங்க. மிஞ்சி போனால் வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்தால் 7 இட்லி சாப்பிடலாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஒருவேளை நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட 2500 ரூபாய்க்கு மேலே சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சம்பாதிச்சுக்கலாம். ஓவராக சம்பாதிச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. இந்த துறை தான் உங்களுக்கு நிறையா வருமானத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறப்ப இந்த துறைக்கு மனசாட்சியோட எந்த மிகப்பெரிய நடிகர்கள், இயக்குநர்கள், இல்லை கதாநாயகர்கள், இல்லை யாராக இருந்தாலும் நடந்துக்கிறது தான் இந்த சினிமாவை வளர்க்கும். வளர்த்த சினிமாவை நம்மளே கெடுத்துடக்கூடாது அப்படின்னு என்னைக்கு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்த சினிமா மாற்று இடத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஊருக்குள்ள ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இது சைக்கிளில் கட்டிக்கிட்டு வருவாங்க. பழைய ஓட்ட விடசை ஈயம்பித்தாளைக்கு பேருச்சம்பளம் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனால் இப்போ நிலைமை மாறிடுச்சு. இப்போ அவங்க வாயால் கத்துறது கிடையாது. அதே சைக்கிளை ஒரு பழைய டாடா ஏசில் தூக்கி போட்டுக்கிட்டு, பழைய டாடா ஏசில் ரெண்டு குழாயை வச்சுக்கிட்டு இவங்க பேசுறதுல வண்டியை மட்டும் ஓட்டிட்டு வர்றாங்க. அவங்க இரும்பு இன்னும் கூடுதலாக வாங்குறாங்க, பழைய இரும்பு. ஒரு இரும்பு வியாபாரியே சைக்கிள்ல இருந்து நீங்க அப்படியே டாடா ஏசுக்கு மாறின பிறகு நீங்க ஒரு சினிமாக்காரங்க, நான் 80களில் இருப்பேன்னு அடம்பிடிச்சிங்க அப்படின்னா அது பார்வையாளர்கள் குறையில்லை, பார்வையாளர்கள் முன்னேறிட்டாங்க. சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய மண்டைகள் எல்லாம் முன்னேறுங்க, சினிமா வாழும். நன்றி, வணக்கம்.